சென்னை திருவான்மியூரில் TCS நிறுவனம் 12,000 பணியாளர்களை பணி நீக்கம் செய்வதை எதிர்த்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் ஒன்றியத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்தியாவின் பிரபல ஐடி தொழில் நிறுவனமான TCS நிறுவனம் 12,000 பணியாளர்களை வேலையை விட்டு நீக்குவதாக தற்போது அறிவித்திருந்த நிலையில் அதன் எண்ணிக்கை 30,000ஆக உயர்த்தப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை எதிர்த்தும் மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் சென்னை திருவான்மியூர் ஜெயந்தி சிக்னல் அருகில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் ஒன்றியத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் TCS நிறுவன தலைவருக்கு எதிராகவும் மேலாளருக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்திய தொழிலாளர் சட்டத்தை பின்பற்ற வேண்டியும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த CITU மாநில செயலாளர் கோபிகுமார் பேசுகையில், இந்தியாவின் பிரபல ஐடி நிறுவனமான TCS கடந்த மாதம் 12,500க்கும் மேற்பட்ட ஊழியர்களை எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி தான் தோன்றித்தனமாக இந்திய தொழிலாளர் சட்டத்தை மதிக்காமல் பணி நீக்கம் செய்துள்ளது. டெல்லி, மும்பை, கர்நாடகா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள ஐடி நிறுவனங்கள் உள்ள பகுதியில் CITU இந்த போராட்டத்தை முன்னெடுத்து இன்று நடத்துகிறது. தொடர்ச்சியாக இதுபோன்று பல்வேறு ஐடி நிறுவனங்கள் பணியாளர்களை நீக்கம் செய்து வருகிறது. CIT கேட்டதெல்லாம் இந்திய தொழிலாளர் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் 8 மணி நேர வேலை நேரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோன்று இரண்டாவது கோரிக்கையாக இந்தியா முழுவதும் பல்வேறு ஐடி ஊழியர்களை ஒருங்கிணைக்கும் தொழில் சங்கங்கள் உள்ளன. அவர்களை அழைத்து ஐடி நிறுவன முதலாளிகள் முத்தரப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும். அதேபோன்று பல்வேறு ஐடி நிறுவனங்களில் நிலையாணை இல்லாமல் உள்ளது. இதில்தான் தொழிலாளர்களின் நலன் குறித்தான தகவல்கள் இருக்கும். இதனைத் தொடர்ந்தும் ஐடி நிறுவன ஊழியர்கள் நீக்கும் வேலையை ஐடி நிறுவனங்கள் மேற்கொண்டால் போராட்டங்கள் மிக கடுமையாக இருக்கும். இளைஞர்களை ஆசை வார்த்தை கூறி வேலைக்கு அழைத்து அவர்கள் வேலையை விட்டு போகும்போது 1 மாதம் 3 மாதம் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் அவர்களை வேலையை விட்டு நிற்கும் போது எந்தவித அறிவிப்பும் இன்றி வேலையை விட்டு நீக்குகிறார்கள். ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பது கொரோனா காலத்தில் இருந்தது. ஆனால் அதை இப்பொழுதும் பயன்படுத்துகிறார்கள். அதற்கான காரணம் என்ன? பல லட்சம் கோடிகள் ஏற்றுமதி செய்கிறோம் என்ற தைரியத்தில் நாஸ்காம் அமைப்பினர் இந்திய அரசாங்கத்தை மிரட்டுகிறது. ஐடி ஊழியர்களுக்கு 50,000 சம்பளம், 60,000 சம்பளம் என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பல்வேறு நிறுவனங்களில் இவர்களுக்கு 10 முதல் 15,000 சம்பளம் மட்டுமே வழங்கப்படுகிறது. எனவே நிலையான ஊதிய தொகையை வழங்க வேண்டும். ஐடி நிறுவனத்தில் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. TCS நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 50 வழக்குகள் தற்பொழுது நிலுவையில் உள்ளது. தொழிலாளர் என்பவர்கள் இருக்கக்கூடாது, இருந்தால்தானே சலுகைகள் கேட்பார்கள். எனவே இதை அழிக்க நினைக்கிறது இந்த ஐடி நிறுவனம் என கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். டிசிஎஸ் நிறுவனம் 12,000 பேரை வேலை விட்டு தூக்குவதாக அறிவித்திருந்தது, 2%. ஆனால் இப்போ ஊழியர்கிட்ட இருந்து வர தகவல் கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேல வேலையை விட்டு தூக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தயாரிப்புகள்ல இறங்கியிருக்கிறாங்க. இதனுடைய ஒரு விளைவாக என்ன பார்க்குறோம்னா, வேலையில இருக்கிற பில்லபிள், அதாவது காசு வந்துகிட்டு இருக்கு, கிளைண்ட் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கிற ஊழியர்களை பெஞ்சுக்கு மூவ் பண்றாங்க நிர்பந்தப்படுத்தி. நீ உடனடியாக பெஞ்சுக்கு போகணும், பெஞ்சுக்கு போனா வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட வேலையை விட்டு தூக்குவாங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேல இந்த மாதிரி கொத்து கொத்தாக பெஞ்சுக்கு மூவ் பண்ணப்பட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இவர்கள் எல்லாரையும் நிர்பந்தப்படுத்தி வேற எந்த வாய்ப்பும் கொடுக்காமல் வேலைக்கு விட்டு துரத்த போறாங்க. ஊழியர்கள் பெரும் பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அரசுக்கு இது ஆல்ரெடி நோட்டிஃபை பண்ணியாச்சு, எல்லா மாநிலங்களுக்கும் நோட்டிஃபை பண்ணியாச்சு. ஆனால் தலையிடாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நிர்பந்தப்படுத்தி அரசு தலையிட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் உடனடியாக ஊழியர்களுடைய வாழ்க்கையை வந்து பாதுகாக்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும். குழந்தைகள் பாதிக்கப்பட போறாங்க, பெற்றோர்கள் வயசானவர்கள் பாதிக்கப்பட போறாங்க. அதன் அடிப்படையில் அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துதான் இன்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் ஐடி துறையில இருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாருக்கும் தீர்வு ஐடி நிறுவனங்களை ரெகுலேட் பண்றது. அதை சட்டப்படி ரெகுலேட் பண்றதுக்கு அரசு வந்து முன்வர மாட்டேங்குது. பேச்சுவார்த்தை கூப்பிட்டோம், அதுக்கும் வந்து முன்வர மாட்டேங்குது. அநியாயம் நடக்கும் போதும் சட்டத்தை அமல்படுத்த மாட்டாங்க. நியாயமா பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்கன்னு சொல்லான்னு சட்டத்தை அமல்படுத்த மாட்டாங்க. ஆகையால் அரசையும் கண்டித்து டிசிஎஸ் கீர்த்திவாசனும் HR மிலண்டையும் கண்டித்து இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. Welkin, General Secretary, Union of IT and ITS Employees. நன்றி.
இன்றைக்கு நாடு முழுவதும் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய ஐடி நிறுவனத்தின் பணி நீக்க நடவடிக்கையை எதிர்த்து ஏறத்தாழ 12,200க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கடந்த மாதம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி, எந்தவித சார்ஜ் ஷீட்டும் இன்றி தான் தோன்றித்தனமாக இந்திய நாட்டினுடைய தொழிலாளர் சட்டத்தை அவமதிக்கின்ற வகையில், மதிக்காமல் அவமதிக்கின்ற வகையில் அந்த 12,216 தொழிலாளர்கள் ஊழியர்களை, ஐடி ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. எந்தவித முன்னறிவிப்பு, இந்திய நாட்டுடைய தொழிலாளர் சட்டத்தை அவமதித்து அந்த பணி நீக்கம் என்று செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கோயம்புத்தூர், அதே போன்று மும்பை, அதே போன்று திருவனந்தபுரம், கல்கத்தா, நாக்பூர், பூனே போன்ற மாநகரங்களில் ஐடி, ஹைதராபாத் போன்ற மாநிலங்கள் ஐடி நிறுவனங்கள் எங்கெல்லாம் குவியலாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் நம்முடைய ஊழியர்கள், சிஐடியுடைய ஊழியர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசு, குறிப்பாக தமிழகத்தில் தமிழக அரசு என்பது இந்த ஊழியர்களுக்கு ஐடி சட்ட, இந்திய நாட்டுடைய தொழிலாளர் சட்டமும் இந்திய தொழிற்சங்க சட்டம் 1926, அதே போன்று இந்திய நாட்டுடைய தொழில் தகராறு சட்டம் 1936 என்பது முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போன்று சிஐடியுடைய அகில இந்திய மையம் பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்து நாஸ்காமை நான் சந்தித்து இது வந்து ஏதோ டிசிஎஸ் நடக்கிறது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக, மறைமுகமாக தொடர்ச்சியாக இந்த பணி நீக்கம் என்பது ஐடி தினந்தோறும் ஒரு 1000-லிருந்து 2000 பேர் அந்த நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 மேஜர் ஐடி மேஜர்ஸ் சொல்லுவாங்க. அந்த நிறுவனங்கள் என்பது தொடர்ச்சியாக இந்த பணிநீக்கத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். நாம் கேட்பதெல்லாம், CITU கேட்பதெல்லாம், union of IT and ITS employees கேட்பதெல்லாம் இந்திய நாட்டுடைய தொழிலாளர் சட்டங்கள் முழுமையாக இவர்கள் அமல்படுத்த வேண்டும் என்பது. அதே போன்று 8 மணி நேர வேலை, 8 மணி நேர வேலை என்பது உறுதிப்படுத்தப்படும். ஏற்கனவே 2023 அமல்படுத்தப்பட்ட அந்த திருத்தப்பட்ட அந்த ஃபேக்டரிஸ் ஆக்டினுடைய சட்டத்தை எவ்வாறு திரும்ப பெற்ற பிறகும் கூட இந்த நிறுவனங்கள் அந்த சட்டத்தை மதிக்காமல் மீண்டும் மீண்டும் இந்த ஊழியர்களை 8 மணி நேரத்திலிருந்து 12 மணி நேரம், 12 மணி நேரம், அதே போன்று 14 மணி நேரம் வரைக்கும் தமிழகத்தில் இந்த வேலையை என்பது செய்து கொண்டிருக்கிறார்கள். 8 மணி நேர வேலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது. அது மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்கள் பெஞ்ச் என்று சொல்லி 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் என்பதை இளைஞர்களை படித்த உடனே வேலைக்கு தருகிறோம் என்ற ஆசையை காட்டி மாயையை காட்டி உட்கார வைத்து 2 டாடா கன்சல்டன்சி TCS என்பது மிகப்பெரிய நிறுவனம், ஒரு நம்பிக்கை, இந்தியர்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனத்தில் கூட பெஞ்ச் என்று சொல்லி பல்வேறு விஷயங்களை இந்திய நாட்டுடைய தொழிலாளர் சட்டத்தை அவமதித்து நடத்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கின்றோம். இதற்கு ஒன்று, 8 மணி நேர வேலை முழுமையாக அமல்படுத்த வேண்டும். ரெண்டாவது கோரிக்கை, எங்கள் முக்கியமான கோரிக்கை என்ன என்பது முத்தரப்பு கூட்டம், நாஸ்காம் என்று சொல்லக்கூடிய முதலாளிகளுக்கான ஒரு அமைப்பு, முதலாளிகளோட அமைப்பு, ஐடி முதலாளிகளுக்கான ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. அதே போன்று CIT போன்ற பல தொழிற்சங்கங்கள் இதில் இந்த ஐடி ஊழியர்கள் திரட்டி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். யுனைட் போன்ற சங்கங்கள், அதே போன்று கர்நாடகாவில் KIT போன்ற சங்கங்கள், கேரளாவில் AIT போன்ற சங்கங்கள், மேற்கு வங்கத்தில் AITU போன்ற சங்கங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய ஐடி ஊழியர்களுக்கான உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சட்டங்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்களையும் இணைத்து ஒரு முத்தரப்பு கூட்டம் என்பது நடத்தப்பட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அதில் குறிப்பாக ஸ்டாண்டிங் ஆர்டர், நிலையான என்பது ஒரு தொழிலாளி வேலை செய்கிற அவருக்கு என்ன ஊழியர் வேலை செய்கிற அவருக்கு என்ன ஊழியர், அவருக்கு என்ன வேலை என்பதும், அவ்வாறு வேலை செய்ய பெற்றால் என்ன தண்டனை என்பதும் ஸ்டாண்டிங் ஆர்டரில் இருக்கும், நிலையானையில் இருக்கும். அந்த நிலையானை கூட எந்த வித கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ஐடி கம்பெனிகள் நிறுவனங்கள் தமிழகத்திலும் அதே போன்று இந்தியா முழுவதும் இருக்கிறது. அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் கூட இல்லாத நிலை என்பதுதான் இன்றைக்கு இந்த ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது. ஆகவே முத்தரப்பு கூட்டம் நடத்தி எங்களையும் அழைத்து, தொழிற்சங்கங்களை அழைத்து, CIT அழைத்து, யுனைடெட் சங்கத்தை அழைத்து, அதே போன்று முதலாளிகளுடைய அமைப்பை அழைத்து, அரசினுடைய தொழிலாளர் உட்கார்ந்து கொண்டு முத்தரப்பு கூட்டம் நடத்தி இது போன்ற நிகழ்வுகள், இந்த பணி நீக்கம் என்பது நடக்கக்கூடாது, இனிமேல் நடக்கக்கூடாது. அவ்வாறு நடைபெறுவதாக இருந்தால் நடைபெற்றால் மீண்டும் பல்வேறு விதமான போராட்டங்களை இந்த யுனைட் சங்கம் எடுக்கும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியாவில் வந்து ஐடி ஊழியர்களுக்கான சட்டம் அப்படின்றது சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த பணி நீக்கம்ன்றது வேர்ல்டு